அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். இன்றைய தினமும் வெளியூர் பயணம் காரணமாக சற்று ஒலி ஒளி அமைப்புகளிலும் சவுண்ட் சிஸ்டத்திலும் ஏதாவது தவறுகள் இடையூறுகள் இருந்தால் தயவு செய்து மன்னித்துக் கொள்ளுங்கள் என்ற அன்பான வழக்கமான கோரிக்கையுடன் இன்றைய காணொலிக்கு செல்லலாம். முதலில் காசாவிலிருந்து பணைய கைதிகள் நேற்றைய தினம் மூன்று இஸ்ரேலிய பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டார்கள். அந்த விடுதலையின் போது ஹமாஸ் இயக்கம் முக்கியமாக குறிப்பிட்ட விடயம், குறிப்பாக இஸ்ரேலிய பணைய கைதிகள் விடுதலை செய்யக்கூடிய உறுதியான போர் நிறுத்தத்தை முழுமையான ஈடுபாட்டோடு நடைமுறைப்படுத்துவதில் ஹமாஸ் இயக்கம் எப்போதும் அர்ப்பணிப்போடு காணப்படுகின்றது. ஆனால் இஸ்ரேல் தொடர்ச்சியாக போர் நிறுத்தத்தின் உடைய சரத்துக்களை மீறுவதனூடாக மீண்டும் மீண்டும் தவறழைத்து வருகின்றார்கள். எனவே இந்த அனைத்துலக நாடுகளும் மத்தியஸ்தர்களும் இஸ்ரேலின் உடைய போர் நிறுத்த மீறல்கள் குறித்து கண்காணிக்க வேண்டும் அல்லது இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை சரியான முறையில் அமுல்படுத்துவதற்கு இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை ஹமாஸ் இயக்கத்தினரால் நேற்றைய தினம் முன்வைக்கப்பட்டது. இதை நாங்கள் ஏற்கனவே தெரிவித்திருந்தோம். இன்றைய நிலையில் மீண்டும் இஸ்ரேல் நேற்றைய தினம் பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டார்கள். ஹமாஸ் இயக்கம் ஏற்கனவே தெரிவித்திருந்தார்கள், இந்த பணைய கைதிகள் விடுதலை அமைதி ஒப்பந்தத்தை குழப்பி அடிப்பதில் இஸ்ரேல் முன்னின்று செயற்படுவதாகவும் இதை உலக நாடுகள் தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கை அவர்களினால் முன்வைக்கப்பட்ட சூழ்நிலையில் மீண்டும் இஸ்ரேல் ராஃபா பகுதியில் குறிப்பாக உதவிகள் லாரிகள் செல்லக்கூடிய பகுதி, பாலஸ்தீன மக்கள் காசாவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக உதவி செல்லக்கூடிய ராஃபா பகுதி அபு ஷலேம் கெரம் ஷலோம் கடவையிலிருந்து உதவிக்கு வரும் லாரிகளை கண்காணிக்கக்கூடிய போலீஸ் பாலஸ்தீன போலீஸ் அதிகாரிகள் இருந்த பகுதியை நோக்கி ட்ரோன் தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். அதில் மூன்று பாலஸ்தீன போலீஸ் அதிகாரிகள் இன்றைய நாளில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு துயரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. நேற்றைய தினம்தான் பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டார்கள். அப்போதே ஹமாஸ் இயக்கம் தெளிவாக குறிப்பிட்டிருந்தார்கள், இஸ்ரேல் தொடர்ச்சியாக இந்த பணைய கைதிகள் ஒப்பந்தத்தை மீறுவதிலும் குறிப்பாக இதை செல்லுபடியற்றதாக்குவதிலும் முன்னின்று செயற்படுகின்றார்கள். எனவே இது குறித்து அனைவரும் விழிப்புடன் இருக்க வேண்டும் என. ஆனால் அதை மீறி இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் அதுவும் உதவி கடவையில் உதவி பொருட்கள் வருவதை கண்காணிப்பதற்கு அல்லது பாதுகாப்புக்கு நிறுத்தப்பட்டிருந்த மூன்று போலீஸ் அதிகாரிகள் பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற துயரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. எனவே இஸ்ரேல் தொடர்ச்சியாக இந்த ஒப்பந்தத்தை குழப்பி அடித்து அதனூடாக டொனால்ட் ட்ரம்பும் இஸ்ரேலின் பிரதமர் நெதன்யாகுவும் தங்களுடைய அரசியல் காய்களை நகர்த்துவதற்கான விடயங்களை திட்ட தெளிவாக செய்வதை இதில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய சுகாதார அமைச்சகம் என்று ஒரு மிக முக்கியமான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார்கள். காசாவில் ஏற்கனவே லட்சக்கணக்கான வீடுகள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. அங்கு வாழ்வதற்கு எந்த ஒரு இடத்திலும் வீடுகளோ பொது கட்டிடங்களோ கிடையாது. முழுக்க இஸ்ரேலினால் தரைமட்டமாக்கப்பட்டு கற்குவியலாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் பல நாடுகள், எகிப்து, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற நாடுகளும் ஐநாவும் மொபைல் வீடுகள் என்று சொல்லக்கூடிய தற்காலிக வீடுகளை அந்த மக்களுக்கு வழங்குவதற்காக பல நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். குறிப்பாக இந்த மொபைல் வீடுகள், அதிக அளவிலான மொபைல் வீடுகள் காசாவுக்குள் செல்வதற்கு எகிப்தினுடைய ராஃபா கடவையிலும் ஏனைய பகுதிகளிலும் லாரிகளில் காத்திருந்தாலும் கூட இஸ்ரேல் குறிப்பாக மொபைல் வீடுகளையும் கனரக உபகரணங்களையும் தடுப்பதாக அவர்கள் ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார்கள். இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்திலேயே பதினாறு நாட்களுக்கு பின்னர் காசாவில் மீள் கட்டுமானம் செய்வதற்கு, ஏனெனில் அங்கே இடிபாட்டு குவியல்களை அகற்றுவதற்கோ கற்குவியலை அகற்றுவதற்கோ குப்பைகளை அகற்றுவதற்கோ முதலாவது ஜேசிபி இயந்திரங்கள் மற்றும் அது சார்ந்திருக்கக்கூடிய கனரக இயந்திரங்கள், பள்ளம் தோண்டக்கூடிய இயந்திரங்கள், இடிபாடுகளை தூக்கி வெளியேற்றக்கூடிய கிரேன் போன்ற இயந்திரங்கள் மிக முக்கியமான ஒன்றாக காணப்படுகின்றன. ஆனால் இந்த கனரக இயந்திரங்களை உள்ளே அனுமதிக்காமல் இருப்பதனூடாக அந்த பாலஸ்தீன மக்கள் மீண்டும் அங்கே தங்களுடைய வாழ்க்கையை கட்டியெழுப்புவதில் மிகப்பெரிய ஒரு தடையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நடவடிக்கையாகவும் இஸ்ரேலினுடைய இந்த நடவடிக்கை இருக்கலாம் என்பதும் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை கொடுக்கின்றது. ஏனெனில் கனரக ஆயுதங்கள் உள்ளே சென்றால் பாலஸ்தீனர்கள் அங்கு தங்களுடைய வீடுகளை, குப்பை கூளங்களை அகற்றி, இடிபாடுகளை அகற்றி மீள புனரமைப்பதற்கு மிகப்பெரிய தடை ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதே போல மொபைல் வீடுகளும் அனுமதிக்கப்படவில்லை. இது முற்று முழுதாக ஒரு போர் நிறுத்த மீறல் என்பதை ஹமாஸ் இயக்கம் இன்றைய தினம் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேல் தொடர்ச்சியாக எந்தெந்த வழிகளிலெல்லாம் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீற முடியுமோ அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய அனுசரணையுடன் அவற்றை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து இந்த உலக சுகாதார அமையம் ஒரு முக்கியமான செய்தியை கூறியிருக்கின்றார்கள். நோயாளிகள் மற்றும் காயமடைந்தவர்களை காசாவை விட்டு வெளியேறுவதை வேண்டுமென்றே இஸ்ரேல் தாமதிப்பதாக, ஏற்கனவே பத்து தடவைகளுக்கு மேல் அங்கு நோயாளிகள் மற்றும் காயம்பட்டவர்கள் வெளியேற்றப்பட்டாலும் கூட குறிப்பாக அந்த வெளியேற்றப்படக்கூடிய வீதம் எங்கள் ஆயிரக்கணக்கானவர்களுக்கு தேவை இருக்கின்றது. லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், ஆயிரக்கணக்கானவர்கள் தீவிரமான காயங்களுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் எப்படியாவது அந்த மக்களுக்கு வந்து குறிப்பாக மருத்துவ வசதிகள் மிக முக்கியமான ஒரு தேவையாக காணப்படுகின்றன. இந்த நிலையில் அவர்கள் மீண்டும் ராஃபா கடவையினூடாக எகிப்துக்கோ வேறு இடங்களுக்கோ சென்று குறிப்பாக மருத்துவ வசதிகளை பெற்றுக்கொள்வதில் மிகப்பெரிய தடை அவர்களுக்கு ஏற்படுத்தப்பட்டு வருவதான செய்திகளும் இன்று வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக கனரக ஆயுதங்கள் உள்ளே செல்வதற்கு தடை, பாலஸ்தீனர்களுக்கு மொபைல் வீடுகள் செல்வதற்கு தடை, அதைவிட கொடூரமாக அவர்களுடைய மருத்துவ தேவைக்காக அவர்கள் வெளியேறுவதற்கு கூட மிகப்பெரிய அளவில் அவர்களுக்கான இடையூறுகள் அங்கே கொடுக்கப்படுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவை அனைத்தும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய அனுசரணையில் இஸ்ரேல் செய்து வந்தாலும் கூட ஏனைய உலக நாடுகளும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளும் அரபுலக நாடுகளும் இதை கைகட்டி பார்த்து கொண்டிருப்பதுதான் ஒரு வேடிக்கையான விடயமாக இருக்கின்றது.
அடுத்து ரஷ்ய இஸ்ரேலிய பணைய கைதி அலெக்சாண்டர் ஷாஷா ரூபோனை விடுவித்ததற்காக ரஷ்ய அதிபர் கிரெம்லின் மாளிகை கத்தாருக்கு, எகிப்துக்கு, குறிப்பாக ஹமாஸுக்கு நன்றி என தங்களுடைய வெளியுறவுத்துறை அலுவலகத்தினுடைய செய்திக்குறிப்பில் தெரிவித்திருக்கின்றார்கள். அதில் குறிப்பாக கத்தார், எகிப்து மத்தியஸ்தம் வகித்த நாடுகளுக்கு நன்றி கூறுவதற்கு அப்பால் ஹமாஸ் இயக்கத்திற்கு ரஷ்யாவின் இதயபூர்வமான நன்றிகள் என்று தெரிவித்திருப்பதனூடாக ஹமாஸ் இயக்கத்தின் உடைய நல்லெண்ண சமிக்கைகளை ரஷ்யா பற்றி பிடித்திருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நன்றி அல்கசாம் என்று அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பும் இன்று வெளியாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்காக மேற்காசியா விஜயமாக முதல் கட்டமாக இஸ்ரேலை சென்றடைந்திருக்கின்றார். இஸ்ரேலில் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் இஸ்ரேலுடைய ஜனாதிபதி ஐஷாக் போன்றவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். அவர்கள் நடத்திய பேச்சுவார்த்தை நிச்சயமாக இஸ்ரேலுக்கு சாதகமான அல்லது இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய சதித்திட்டங்கள், ட்ரம்பினுடைய சதித்திட்டங்களை நிறைவேற்றும் வகையில் அமைந்திருக்கலாம் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். முழுமையான விவரங்கள் இன்னமும் வெளியாகவில்லை. நெதன்யாகுவினுடைய அலுவலகம் வெளியிட்ட பின்னர் அந்த விடயங்களை அறிந்து கொள்ள முடியும். அதேபோல அவர் இஸ்ரேலின் பயணத்தை அடுத்து சவுதி அரேபியா மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற நாடுகளுக்கு செல்ல இருக்கின்றார் என்ற ஒரு செய்தியும் முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், கத்தார், எகிப்து போன்ற நாடுகளுக்கு பல தடவை ஆண்டனி பிளிங்டன் சென்று வந்தார். ஆனால் அவருடைய வருகையால் எந்த ஒரு பயனும் காசா மக்களுக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் ஏற்படவில்லை. அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஏதாவது பலன்கள் ஏற்பட்டதோ தெரியாது. ஆனால் காசா மக்களுக்கு இன்னமும் அங்கு அழிவும் அவர்களுக்கு மரணங்களும் ஏற்பட்டதை ஒழிய அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளருடைய விஜயத்தால் எந்த ஒரு நன்மையும் கிடைக்கவில்லை. தற்போது இவரும் சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற பல அரபுலக நாடுகளுடனும் பேச்சுவார்த்தை நடத்துவதாக கூறப்படுகின்றது. அந்த பேச்சுவார்த்தையில் இவர்கள் எவ்வாறான விடயங்களை பேசப்போகின்றார்கள் என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்து பாலஸ்தீனர்களை காசாவிலிருந்து சுத்திகரிக்கக்கூடிய இஸ்ரேல் அமெரிக்காவின் திட்டம் அரபுலக நாடுகள் மத்தியில் மிகப்பெரிய கொதிப்பு ஏற்படுத்தியிருந்தது. அதை ஏற்கனவே பல காணொளிகளில் தெரிவித்திருந்தோம். குறிப்பாக எகிப்தினுடைய அதிபர் எல்சிசி அமெரிக்க வாஷிங்டனுக்கு செல்வதான பயணத்தை கூட ட்ரம்பினுடைய நிலைப்பாடு காரணமாக ஒத்திவைத்தார் என்பதை அறிவித்திருந்தோம். இதன் காரணமாக எகிப்துக்கும் குறிப்பாக இஸ்ரேலுக்கும் இடையில் மிகப்பெரிய ஒரு பதற்றமான சூழ்நிலை அங்கே காணப்படுவதையும் நாங்கள் ஏற்கனவே சுட்டிக்காட்டியிருந்தோம். இந்த நிலையில் குறிப்பாக எகிப்தின் உடைய ஒரு முக்கியமான சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள் மிகப்பெரிய அளவிலான ஒரு பதற்றத்தை எகிப்துக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஏற்படுத்தி இருப்பதாக பலரும் தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக எகிப்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் முஸ்தபா பக்ரி அவர்கள் குறிப்பாக இஸ்ரேல் எகிப்து இஸ்ரேல் எல்லையில் இருக்கக்கூடிய அஸ்வான் உயர் அணையை குறிவைத்து எகிப்தின் மீது தாக்குதல் நடத்தினால் லட்சக்கணக்கான எகிப்தியர்களை உயிரிழக்க செய்வதற்கு அல்லது இடம்பெயர செய்வதற்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலான நிலைக்கு உட்படுத்துவதற்கு இஸ்ரேலால் முடியும் என்ற வகையில் இஸ்ரேலினுடைய சமூக வலைத்தளங்களில் செய்திகள் வெளியிட்டிருந்தார்கள். இவர்கள் இஸ்ரேலினுடைய இராணுவத்தினுடைய ஆதரவுடன் மறைமுகமாக இந்த செய்திகளை வெளியிட்டார்களா அல்லது தற்செயலாக வெளியிட்டார்களா தெரியவில்லை. ஆனால் எகிப்தினுடைய குறிப்பாக இந்த உயர்மட்ட அணையை தகர்ப்பதனூடாக, அஸ்வான் அணையை தகர்ப்பதனூடாக எகிப்துக்கும் எங்களால் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை நடத்த முடியும் என்ற செய்தி இவர்களினால் கூறப்பட்டது. இதற்கு இன்று எகிப்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு மிகப்பெரிய பதிலடியை கொடுத்திருக்கின்றார். குறிப்பாக எகிப்தினுடைய நாடாளுமன்ற பக்ரித் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய, முஸ்தபா பக்ரி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில், இஸ்ரேல் தாக்கினால் உடனடியாக நாங்கள் பதிலடி கொடுப்பதற்கு எகிப்து தயாராக இருக்கின்றோம். எகிப்தினுடைய இராணுவ வலிமையையும் எகிப்தினுடைய இராணுவ திறன்களையும் இஸ்ரேல் தொடர்ச்சியாக குறைத்து மதிப்பிட்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் நினைத்து பார்க்கின்றோம். ஒருவேளை இஸ்ரேல் எகிப்தின் மீது தாக்குதலை நடத்தினால் டெல் அவிவிலிருந்து இஸ்ரேலிய விமானங்கள் புறப்பட்டு எகிப்தை நோக்கி, கெய்ரோவை நோக்கி வருவதற்கு முன்பாக எங்களுடைய படைகள் டெல் அவிவில் இருக்கும் என்று ஒரு மிக கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். இதனுடைய கருத்து, ஒரு போர் ஏற்பட்டால் எகிப்து இராணுவம் ஒரு நாளிலேயே நாங்கள் டெல் அவிவை கைப்பற்றி விடுவோம் என்று முதல் தடவையாக ஒரு பகிரங்கமான ஒரு மிரட்டலை அவர்கள் விடுத்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பகிரங்கமான நேரடியான எச்சரிக்கை எகிப்தினால் விடுவிக்கப்பட்டிருக்கின்றமையும் நாங்கள் முக்கியமாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எகிப்தின் உடைய இராணுவம் டெல் அவிவ் நகரை முற்றுகை இடும் என்ற வார்த்தை பிரயோகத்தை முதல் தடவையாக இந்த காசா போரில் எகிப்து பயன்படுத்துகின்றார்கள். டெல் அவிவிலிருந்து இவர்களுடைய விமானங்கள் புறப்பட்டு வருவதற்கு முன்பாக நாங்கள் டெல் அவிவை நோக்கி செல்லும் வகையில் எங்களுடைய படைகள் தயார் நிலையில் அங்கே இருக்கின்றார்கள். எந்த ஒரு இஸ்ரேலுடனான யுத்தத்திற்கும் எங்கள் படைகள் தயாராக இருக்கின்றார்கள் என்ற எகிப்தினுடைய அறிவிப்பு வெறுமனே அறிவிப்பாகவும் அல்லது வீராவேசனமாகவும் இல்லாமல் உண்மையிலேயே இந்த காசா மக்களுக்காக, பாலஸ்தீன மக்களுக்காக, அவர்களை காப்பாற்றுவதற்காக எகிப்தினுடைய படைகளும் அரபுலக நாடுகளும் தயாராக இருக்கின்றதா, அல்லது இஸ்ரேல் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய அட்டூழியங்கள், அநியாயங்கள், மனித உரிமை மீறல்களை கண்டு உண்மையிலேயே எகிப்து நீதிக்காக பொங்கி எழுந்திருக்கின்றார்களா என்பதை வரும் நாட்களில் நாங்கள் பார்க்க முடியும். எது எவ்வாறு இருப்பினும் இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய சதித்திட்டம் காசாவை முழுமையாக கைப்பற்றி அந்த மக்களை இனச்சுத்திகரிப்பு செய்யக்கூடிய நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்த வேண்டுமாக இருந்தால் எகிப்து, ஜோர்டான், சவுதி அரேபியா, ஈரான், துருக்கி போன்ற அரபுலக நாடுகள் இந்த நேரத்திலாவது ஒன்றிணைவது காலத்தின் கட்டாயமாக இருக்கின்றது. எகிப்து முதல் தடவையாக எகிப்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இஸ்ரேலுக்கு பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்திருக்கின்றமை ஒரு ஆரோக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. எகிப்தும் இஸ்ரேலுடனான போருக்கு தயாராக இருக்கின்றார்கள்.
என்ற ஒரு விடயத்தை அவர்கள் சொல்லியிருப்பதும் இந்த மத்திய கிழக்கின் அரசியலிலே ஒரு மாற்றமான விடயமாக இருக்கின்றது. இந்த மாற்றம் வெறும் வார்த்தைகளில் இல்லாமல் செயலில் காட்ட வேண்டும், செயலில் அவர்கள் செய்து காட்ட வேண்டும். இந்த அரபுலக நாடுகள் ஒன்றிணைந்து இஸ்ரேலுக்கு தக்க பாடத்தை புகட்ட வேண்டும் என்பதுதான் அனைவருடைய, இந்த இஸ்லாமிய மக்கள் அனைவருடைய, பாலஸ்தீன ஆதரவான மக்கள் அனைவருடைய நிலைப்பாடாகவும் இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொளி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வெளியூர் பயணம் காரணமாக ஏதாவது இந்த ஒலிப்பதிவில் ஒலி ஒலி அமைப்புகளில் ஏதாவது தவறுகள் இருந்தால் மீண்டும் நீங்கள் மன்னிக்க வேண்டும் என உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.